ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை ஒட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கப்பணம், இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த வகையில் பரிசு தொகுப்பு எந்த தேதி முதல் எந்த தேதி வரை வழங்கப்படும் என்று ஒரு புதிய செய்தி கிடைத்திருக்கிறது. அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படக்கூடிய கடைசி தேதி எப்போது என்று முக்கிய செய்தி வெளிவந்துள்ளது. இந்த திட்டத்தினை சென்னையில் உள்ள ஆலந்தூரில் இன்று எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அடங்கிய ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு க கரும்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் ரொக்க பணத்துடன் இலவச வேட்டி சேலை வழங்கி துவங்கி வைப்பார். அதனைத் தொடர்ந்து தமிழ் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் துவங்கப்படும். ஸோ பொதுமக்கள் தங்கள் பெற்றுக்கொண்ட டோக்கன் அடிப்படையில் உங்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் வேட்டி சேலை வாங்கி கொள்ளலாம் என்று ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று துவங்கப்பட உள்ள பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் ஜனவரி பதினாலாம் தேதி முன் முன்னதாகவே, அதாவது ஜனவரி பதிமூணாம் தேதி கொடுத்து முடிக்கப்பட வேண்டும் என்று வெளியாகி உள்ளது. இந்த தேதியில் உங்கள் டோக்கனில் நேரம் தேதி குறிப்பிட்ட அந்த தேதியில் வாங்கி கொள்ளலாம். அதற்கு ஏதுவாக ரேஷன் அதாவது ரேஷன் கடைகள் தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை இல்லாமல் முழு நேரமும் செயல்படும் என்று தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த தேதினா ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த நான்கு நாட்களும் ரேஷன் கடை முழு நேரம் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தமிழ்நாடு அர அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கக்கூடிய கடைசி தேதி இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை என்று குறிப்பிடத்தக்கது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் இதை பற்றி தகவல் வேணும்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.